RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தவரை Paru இந்த வாரம் வேற லெவலில் கேம் ஆடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, பொதுவா பார்வை பொறுத்தவரை எல்லாருக்கிட்டையும் வாண்டடா சண்டை போடுற மாதிரி தான் காட்டுவாங்க. ஆனா இந்த வாரத்தை பொறுத்தவரை எல்லாருமே வாண்டடா பார்வை டார்கெட் பண்றாங்க. இருந்தாலும் பார்வை பொறுத்தவரை ரொம்பவே கூலா ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு இறங்கின promo ல ஒரு promo ல Viyana ஆள்றாங்க, இன்னொரு promo ல அரோரா அழுதுகிட்டு இருக்காங்க. அப்படி என்னெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த வாரத்துக்கான வீக்லி டாஸ்கா ஸ்கூல் டாஸ்கா கொடுத்துருக்காங்க. அதாவது ஸ்கூல் டாஸ்க்னா கேஜியோ ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டோ செகண்ட் ஸ்டாண்டர்டோ இல்லைங்க, டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஸ்டூடெண்டா தான் போட்டியாளர்கள் மாறுறாங்க. ஆனா அவங்க நடந்துக்கிறத பார்த்தோம் அப்படின்னா கேஜி ஸ்டூடெண்ட் நடந்துக்கிற மாதிரி ரொம்பவே இன்மெச்சூரிட்டியா நடந்துக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா வியானாவா இருக்கட்டும், சாண்ட்ராவா இருக்கட்டும், விக்கல்ஸ் விக்ரமா இருக்கட்டும், இந்த மூணு பேரை பொறுத்தவரை ரொம்பவே சிறுபிள்ளைத்தனமா நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். வியானாவெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா கிரிஞ்சு தான் பண்ணிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இந்த டாஸ்கை பயன்படுத்தி பார்வை எப்படியாவது காலி பண்ணிடுறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பார்வை டார்கெட் பண்றதெல்லாம் பார்க்க முடியுது. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா நேற்று ராத்திரி Bigg Boss வீட்டுக்குள்ள ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து போராட்டம் நடத்துறாங்க. அந்த போராட்டத்தை தூண்டி விடுறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா பிரின்சிபலா இருக்கிற பிரஜின் தான். நேத்து தான் பிரஜின் வந்து கேமுக்குள்ள வந்திருக்காரு, பிரின்சிபலா சூப்பரா நடந்துக்கிறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தோம். ஆனா நேத்து அவர் பண்ண வேலை சில்லறத்தனம் அப்படின்னே சொல்லலாம். அதாவது பிரின்சிபலா இருக்கிற பிரஜினை பொறுத்தவரை ஸ்கூலையா இருக்கட்டும் இல்லைன்னா ஹாஸ்டலையா இருக்கட்டும் ஒழுக்கமா நடத்தணும். ஆனா இவரை பொறுத்தவரை பார்வுக்கு எதிராக ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையும் தூண்டி விடுறாரு. அதுலயும் குறிப்பா சபரிநாதனா இருக்கட்டும், விக்ரமா இருக்கட்டும், எப்பவுமே Paru மேல வன்மத்தோட தான் சுத்திக்கிட்டு இருக்காங்க. இதுல நேத்து ராத்திரி வந்து அரோரா வந்து ஒரு பாட்டெல்லாம் பாடி அசத்துறாங்க. அதாவது அரோராக்குள்ள இவ்வளவு டேலண்ட் இருக்குதா அப்படிங்கிற மாதிரி வியந்து பாக்குற அளவுக்கு அவங்களோட பாடல் வரிகள் இருந்துச்சு. அதுவும் காதல் பாட்டு தாங்க, துஷாரை நினைச்சு நான் உருகிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாட்டெல்லாம் பண்ணாங்க. உண்மையாவே சூப்பரா இருந்துச்சு. அந்த நேரம் Bigg Boss பொறுத்தளவுல பார்வை கன்ஃபெஷன் ரூமுக்கு கூப்பிடுறாங்க. Paru வந்து நான் இந்த பெர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் பார்வை இடைஞ்சல் பண்ற மாதிரி விக்ரமா இருக்கட்டும், சபரியா இருக்கட்டும், நீங்க போங்க Bigg Boss சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் பிரஜனுமே நீங்க போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது பார்வை பொறுத்தளவு நான் போறேன் சார் அப்படிங்கிற மாதிரி கையை நீட்டி பேசுறாங்க. இவ்வளவுதான் நடந்துச்சு. இதை சபரியா இருக்கட்டும், விக்கல் விக்ரமா இருக்கட்டும் ஒரு பெரிய பிரச்சனையா கிரியேட் பண்றாங்க. நீங்க எப்படி எங்க பிரின்சிபலை பார்த்து கை நீட்டி பேசலாம் அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை பண்றாங்க. இந்த பிரச்சனையை பெருசாக்குங்க அப்படிங்கிற மாதிரி பக்கத்துல நின்று பிரஜின் தூண்டி விடுறாரு. அதை கேட்டுக்கிட்டு சபரி, விக்ரம், சுபிக்ஷா இவங்க எல்லாருமே Paru மன்னிப்பு கேட்கிற வரைக்கும் நாங்க இங்க இருந்து போக மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றாங்க. பார்வை பொறுத்தவரை நான் அப்படி எந்த தப்புமே பண்ணல, எல்லாருமே பேசும்போது கையை நீட்டி தான் பேசுவாங்க, அதே மாதிரி தான் நான் பேசினேன், இதுல எந்த தவறுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா கனி கனியோட விஷத்தை தூவுறாங்க. அதாவது நேத்தைக்கான டாஸ்க்ல அமித் சைக்கிள் ஓட்டும் போது அந்த சைக்கிளுக்கு பின்னாடி Paru உட்கார்ந்து போயிருப்பாங்க. இந்த பிரச்சனையை கனி பெருசுபடுத்துறாங்க. அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் முன்னாடியே ஆசிரியர்கள் இப்படி நடந்துகிட்டா நம்ம தான் ஒரு தப்பான உதாரணமா ஆயிருவோம் அப்படிங்கிற மாதிரி கனி இந்த இடத்துல பேசியிருக்காங்க. கனி உண்மையாவே நீங்க தான் கனி இந்த சமுதாயத்துக்கு தப்பான உதாரணம். நான் வில்லிதான் சொல்ற பார்வை கூட நம்பிடலாம், ஆனா உங்களை மாதிரி கூட இருந்து கழுத்துறவங்கள தான் நம்ப முடியாது. ஆமாங்க, கனியை பொறுத்தளவு வாண்டடாவே இந்த டாஸ்க்ல பல பிரச்சனைகளை தூண்டி விடுறாங்க. அதாவது அவங்க வந்து ஸ்டூடெண்ட்ஸை தூண்டி விட்டு பார்வுக்கு எதிராக பல வேலைகள் பண்ண வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நேற்று ஸ்டூடெண்ட்ஸ் போராட்டம் நடந்துகிட்டு இருக்கும் போதும் கனியை பொறுத்தளவுல ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையும் தூண்டி விடுறாங்க.
அந்த இடத்துல சபரியா இருக்கட்டும் விக்ரமா இருக்கட்டும், நீங்க பண்ணது தப்பு, அப்படி சைக்கிள்ல போகலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றாங்க. அந்த இடத்துலயும் பாரு வந்து தரமான பதிலடி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆமா, சைக்கிள்ல போறதெல்லாம் தப்பு ஒன்றும் கிடையாது, அது அவங்கவுங்க பாக்குற பார்வையில தான் இருக்குது. என்னதான் இருந்தாலும் நீங்க வந்து பிளஸ் டூ படிக்கிற ஸ்டூடெண்ட், நீங்க பெஞ்சு மேலேயோ சேர் மேலேயோ இப்படி ஏறி நிக்கிறதெல்லாம் தப்பு, இறங்குங்க அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துலயும் பிரச்சனை பொறுத்தளவுல ஸ்டூடெண்ட் சொல்றது நியாயம் தானே, நீங்க ஒரு சாரி கேட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சாரி கேட்க சொல்றாரு. பார்வை பொறுத்தளவுல சாரியும் கிடையாது ஒரு டேஷும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவங்க வாதிடுறாங்க. அதுக்கப்புறமா இந்த அமித் பார்வதி சைக்கிள்ல போன விஷயத்தை பத்தி பேசும்போதும் அதுக்கும் பார்வதியை பொறுத்தளவுல ஒத்தையா நின்று லெஃப்ட் ஹேண்ட்லயே ஹேண்டில் பண்ணாங்க அப்படின்னு சொல்லலாம். உண்மையாவே பார்வதி மாசு தாங்க. Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லாருமே சேர்ந்து ஒட்டு மொத்தமா பார்வை டார்கெட் பண்றாங்க. இருந்தாலும் பார்வை பொறுத்தவரை தெறிக்க விட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமாவும் பெட்ரூம் ஏரியாவிலையுமே சபரியா இருக்கட்டும் விக்ரமா இருக்கட்டும் தொடர்ந்து பார்வை தான் டார்கெட் பண்றாங்க. ஒரு கட்டத்துல விக்ரம் வந்து பார்வோட முடிய கட் பண்ற மாதிரி எல்லாம் ஒரு பிராங்க் பண்றாங்க. படு கேவலமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா Viyana. Viyana வை பொறுத்தவரை நேத்து நடந்த டாஸ்க்ல அவங்க ஸ்டூடெண்டாவே நடந்துக்கல. கிளாஸ் ரூம்லயே இருக்க மாட்டேன், நான் வெளியே தான் வருவேன், எனக்கு கிளாஸுக்கு போறதுக்கு பயமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி பெட்டு கட்டில ஒளிஞ்சதா இருக்கட்டும், அதே மாதிரி தேவையில்லாம வாண்டடா பல பிரச்சனைகள் கிரியேட் பண்ணதா இருக்கட்டும், இது எல்லாமே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த விஷயங்கள் இன்னைக்கு காலையில கொஞ்சம் எல்லை மீறி போகுது அப்படின்னே சொல்லலாம். அதாவது சுபிக்ஷா சாண்ட்ரா இந்த ரெண்டு பேருமே பிரின்சிபலோட பேண்டெல்லாம் எடுத்து ஒளிச்சு வைக்கிறாங்க. அது கூட ஃபன்னு சொல்லலாம். இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா Viyana வை பொறுத்தவரை அமித்தோட எல்லா செருப்பையுமே தூக்கி அவங்க பெட்டு கடியில ஒளிச்சு வச்சிடறாங்க. அமித் வந்து காலையிலேயே இருந்து கெஞ்சாத குறையா கெஞ்சிக்கிட்டு இருக்காரு. ஏமா எனக்கு பேக் பெயின் இருக்குது, நான் வந்து நார்மல் ஷூ போடுற ஆள் கிடையாது, எனக்கான ஷூக்கள் எல்லாமே எனக்காக பிரத்யேகமா தயாரிக்கப்பட்டது, அந்த ஷூ போடல அப்படின்னா எனக்கு பேக் பெயின் வரும், யார் எடுத்திருந்தாலுமே தயவு செஞ்சு தந்துருங்க, என்னால முடியல, எனக்கு பேக் பெயின் வந்துரும் அப்படிங்கிற மாதிரி அவர் நொண்டி நொண்டி நடந்துகிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா கூட Viyana வை பொறுத்தவரை அவங்க ஒளிச்சு வச்ச செருப்பை எடுத்து கொடுக்கறதுக்கு அவங்க தயாராகவே இல்லை. ஒரு கட்டத்துல Viyana தான் ஒளிச்சு வச்சிருக்காங்க அப்படிங்கிறத கனியும் அமித்தும் சேர்ந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா Viyana கிட்ட கேட்கும் போது Viyana அழுது ஒரு பெரிய சீனை கிரியேட் பண்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எதுக்குமா இந்த டிராமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமாங்க, இதே மாதிரி தான் போன சீசனை பொறுத்தவரை ராணவ் இதே டாஸ்க்ல ஓவர் ஆக்டிங் பண்ணிருப்பாரு. ராணவோட நண்பியா இருக்கிற Viyana வந்து அதை விட ஓவர் ஆக்டிங் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல கூட Viyana வுக்கு சொம்பு தூக்கிட்டு மாமா விக்ரம் வர்றாருங்க. அறியாத வயசுல பண்ற தவறு இதெல்லாம், இதெல்லாம் மன்னிச்சு விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. எப்பா டுவெல்த் ஸ்டூடெண்ட் பண்ற வேலையப்பா நீங்க எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ரொம்பவே கேவலமா இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இந்த விக்ரமோட செயல்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதாவது விக்ரம் பொறுத்தவரை ஹெவியா பிஆர் டீமை செட் பண்ணி வச்சுட்டு உள்ள போயிருக்காருங்க. உள்ள கேம் எதுவும் ஆடல, வேலை எதுவும் சரியா பார்க்கல, இருந்தாலும் அவர் தான் மாஸ் அப்படிங்கிற மாதிரி அவர் தான் இப்போ ஓட்டிங்ல ஃபர்ஸ்ட் இருந்திருக்காரு. அப்படி என்ன பண்ணார் அப்படிங்கிறது நமக்கு புரியல. என்னதான் இருந்தாலும் விக்ரம பொறுத்தவரை இந்த டாஸ்க்லையும் ரொம்பவே ஒஸ்டா தான் பண்ணிட்டு இருக்காரு. அதாவது பிளஸ் டூ ஸ்டூடெண்டா அவர் நடந்துக்கவே இல்லை, கேஜி ஸ்டூடெண்ட் மாதிரி கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது என்னோட கருத்து.
என்னதான் இருந்தாலும் இந்த வியானாவோட டிராமாவெல்லாம் பார்த்துட்டு ரெண்டாவது promo க்குள்ள போனோம் அப்படின்னா அதுவுமே லைவ் ஸ்ட்ரீம்ல நடந்து முடிஞ்ச பிரச்சனை அப்படின்னே சொல்லலாம். அதாவது சபரிநாதனை பொறுத்தளவுல பசிக்குது அப்படிங்கிற மாதிரி ரெண்டு மாதுளம் பழத்தை எடுத்து வச்சுட்டு போறாரு. அரோரா வந்து ஃபன்னுக்காக அந்த ரெண்டு மாதுளை பழத்தையும் எடுத்து ஒளிச்சு வச்சிடுறாங்க. திரும்ப வந்து பாக்குற சபரிநாதன் வந்து நான் சாப்பிடுறதுக்காக ரெண்டு மாதுளம் பழம் வச்சிருந்தேனே எங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அந்த இடத்துல அரோரா ஓப்பனாவே சொல்றாங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் தான்ப்பா ஒளிச்சு வச்சிருக்காங்க, நான் கேட்டு வாங்கி தரேன், அப்படியே உனக்கு பசிக்குது அப்படின்னா என்னோட ரெண்டு வாழைப்பழத்தை எடுத்து சாப்பிடு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. இருந்தாலும் சபரியை பொறுத்தவரை சரி நான் போயிட்டு திரும்பி வர்றேன், யார் எடுத்திருந்தாலும் வாங்கி தந்துருங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கிறாரு. அதுக்கப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் கழிஞ்சு திரும்பவும் சபரி வந்து அரோராட்ட கேட்கிறாரு, என்னோட மாதுளம் பழத்தை எங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அரோரா வந்து நான் எடுத்து தரேன் அப்படிங்கிற மாதிரி திரும்பவும் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல சபரிநாதனை பொறுத்தளவுல நானும் கண்டென்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டென்ட் கொடுக்குறாருங்க. பசிக்குது பசிக்குதுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கோம்ல, சாப்பிடுற விஷயத்துல எதுக்காக விளையாடுறீங்க, நான் சாப்பிட வச்சிருந்த பழத்தை எவன்டா எடுத்தது அப்படிங்கிற மாதிரி காட்டு கத்து கத்துறாரு. சபரிநாதன் இப்படி கத்துன உடனேயே அரோரா பயந்துடுறாங்க. கமருதீன் பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு அழுறாங்க. உண்மையாவே சபரிநாதன் அந்த அளவு ரூடா தான் கத்துனாரு. சரி பசினால தானப்பா கத்துனாரு, சாப்பிடுற விஷயத்துல விளையாடலாமா அப்படிங்கிற மாதிரி நீங்க கேட்டீங்கன்னா அதுவும் தப்பு தானங்க. அரோரா அந்த இடத்துலயே சொல்றாங்க, உன்னோட பழத்தை ஒரு ஆள் ஒளிச்சு வச்சிருக்காங்க, உனக்கு அவ்வளவு பசிக்குது அப்படின்னா என்னோட ரெண்டு வாழைப்பழத்தை தரேன் எடுத்து சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பசிக்கிறவன் எது கிடைச்சாலும் சாப்பிட வேண்டியது தானே, வாழைப்பழம் சாப்பிட மாட்டேன் எனக்கு மாதுளம்பழம் தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி இவன் உட்கார்ந்துகிட்டு இந்த இடத்துல சாப்பாடுல விளையாடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய சீனை கிரியேட் பண்றாரு. இதுல அரோரா வந்து பயந்து அழுதுகிட்டு இருக்காங்க. எதுக்காகனா சபரி யாரு அப்படிங்கறத நம்ம இதுக்கு முன்னாடியே பார்த்துட்டோம். ஆமாங்க, போன வாரத்துக்கு முந்தின வாரம் நடந்த கேப்டன்சி டாஸ்க்ல சபரி எப்படி நடந்துகிட்டாரு, எதிர்த்து நின்ன பார்வை எந்த அளவு தாக்குனார் அப்படிங்கறதெல்லாம் நமக்கு தெரியும். அந்த இடத்துல அரோரா வந்து சபரிகிட்டையும் சொல்றாங்க, எப்பா நீ கத்துனதை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே பயமா இருந்துச்சு, நீ என்ன அடிச்சிருவியோ அப்படிங்கிற பயத்துல நான் கமருதீன் பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. உடனே சபரியை பொறுத்தவரை இல்லப்பா நான் அப்படிப்பட்ட ஆள்லாம் கிடையாது, சாப்பிடுற பொருளை விளையாண்டதுனாலதான் எனக்கு இவ்வளவு கோவம் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அரோராவை சமாதானப்படுத்துறாரு. இது எல்லாமே லைவ் ஸ்ட்ரீம்ல நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த ஸ்கூல் டாஸ்க்கை பொறுத்தளவுல ஃபன்னா கொண்டு போவானுங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த டாஸ்க்லயுமே எல்லா போட்டியாளர்களுமே பாரு மேல இருக்கிற வன்மத்தை தான் கொட்டுற மாதிரி இருக்குது. அதாவது போன வாரம் வீக்கெண்ட்ல விஜய் சேதுபதியை பொறுத்தவரை சாண்ட்ரா பிரஜன் சூப்பரா கேம் ஆடுறீங்க, ஆனா நீங்க பாரு கூட சேர்ந்ததுனாலதான் உங்களோட கேம் பாதிக்கப்படுது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போயிட்டாரு. அதுல இருந்தே பிரஜனா இருக்கட்டும் சாண்ட்ராவா இருக்கட்டும் அவங்களுமே பாருவுக்கு எதிராக திரும்பிட்டாங்க. என்னதான் இருந்தாலும் நேத்து ராத்திரி ஸ்டூடெண்ட் கூட சேர்ந்துக்கிட்டு பிரஜின் பண்ணது கேவலத்தின் உச்சகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வியானாவை பொறுத்தவரை டாஸ்கை புரிஞ்சுக்காம ஃபன் அப்படிங்கிற பேர்ல பல கிரிஞ்சு வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை இந்த ஸ்கூல் டாஸ்க்ல யாரு சூப்பரா பெர்ஃபார்ம் பண்றாங்க, அவங்களோட கேரக்டர்ல யாரு சூப்பரா பின்னி படல் எடுத்துருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களோட பேரை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.